இந்தியாவோட எதிர்கால இலக்குகள் ஏற்கனவே நம்ம முக்கியமான TARGETS பார்த்துருக்கோம். ஸ்பேஸு, என்விரான்மெண்ட்டு, ஹெல்த் இதெல்லாம் பார்த்துருக்கோம். அதுக்கப்புறமா முக்கியமான TARGETS பார்க்குறோம். இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம், ஒரு வீடியோவில், லாங் வீடியோவில் எல்லா TARGETS சேர்த்து நம்ம டிஸ்கஸ் பண்ணிடுவோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அணுசக்தி உற்பத்தி திறனை ஒரு லட்சம் மெகாவாட்டா ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு. அணுசக்தி நல்லதா கெட்டதா? அணுசக்தி வந்து பார்த்தோம்னா ஏதாவது பிரச்சனையாச்சுன்னா தான் நமக்கு வந்து வெடிச்சு போச்சு அப்படின்னா ப்ராப்ளம். மற்றபடி அது வந்து பார்த்தோம்னா மாசுபடுத்தாது. அந்த வகையில் அது நமக்கு ரொம்ப தேவையான ஒன்று தான். அடுத்தது அனைத்து கிராமங்களிலும் ஆப்டிக்கல் ஃபைபர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டார்கெட் வச்சிருக்கோம். ஆப்டிக்கல் ஃபைபர் இருந்துச்சுன்னா தான் நமக்கு ஹை ஸ்பீடு வைஃபை கிடைக்கும். நெட் இருந்தால் தான் எல்லா சேவைகளும் எல்லாத்துக்கும் போய் சேரும் நமக்கு. அப்போ டிஜிட்டல் எக்கனாமி இந்தியா அட்டைன் பண்ணணும். அதுக்கு டார்கெட் பாருங்க, ஒரு ட்ரில்லியன் டாலர் எக்கனாமி ரெண்டாயிரத்தி இருபத்தேழு டு இருபத்தெட்டு. இப்போ டிஜிட்டல் எக்கனாமிக்கு ஃபைபர் ஆப்டிக்கல் ரொம்ப முக்கியம். இதே நமக்கு நார்மலாக ஒன் ட்ரில்லியன் எக்கனாமி தமிழ்நாட்டுக்கு ரெண்டாயிரத்தி முப்பது டார்கெட். இந்தியா வந்து பார்த்தோம்னா ஃபைவ் ட்ரில்லியன் எக்கனாமி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டார்கெட்டு கிட்டத்தட்ட அடைய போகிறோம் நம்ம. இருபது ட்ரில்லியன் எக்கனாமி நம்ம வந்து ரெண்டாயிரத்தி நாற்பத்தேழு அடைஞ்சோம்னா இந்தியா வளர்ந்த நாடாக மாறிவிடும். அது நாற்பத்தி ஏழு டார்கெட் வச்சிருக்கோம். நூறு மெட்ரிக் டன் நிலக்கரி வாயு. நிலக்கரியை பொறுத்த வரைக்கும் அது வந்து பார்த்தோம்னா பொல்யூஷன் நிறைய எமிட் பண்ணும். கார்பன் டை ஆக்சைடு வரும், சல்ஃபர் ஆக்சைடு வரும், இதெல்லாம் வரும். பட் நிலக்கரி வாயு வந்து அவ்வளோக்கா பொல்யூட் பண்ணாது. ஸோ ரெண்டாயிரத்தி முப்பதுல நூறு மெட்ரிக் டன். அடுத்தது ஐநூறு ஜிகாவாட் புதுப்பிக்கத்தக்க ரினியூவபிள் எனர்ஜி ரெண்டாயிரத்தி முப்பது டார்கெட்டு. இது வந்து பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு கிளாஸ்கோல் நடந்த கிளைமேட் சமிட்ல நம்ம பிரதமர் வந்து பஞ்சாமிர்தம் அப்படின்னு அஞ்சு டார்கெட் சொன்னார். அந்த பஞ்சாமிர்தத்தில் ஒன்று தான் இந்த ஐநூறு ஜிகாவாட். அடுத்தது மொத்த கார்பனில் ஒரு பில்லியன் டன் குறைப்பு ரெண்டாயிரத்தி முப்பதுல ஒன் பில்லியன் டன் வந்து குறைக்கணும். மொத்த வாகனங்களில் தேர்ட்டி பர்சன்டேஜ் மின்சார வாகனங்கள். நூறு வண்டி இருக்குன்னா நூறு வண்டியில் முப்பது வண்டி எலக்ட்ரிக் வெஹிக்கிளாக இருக்கணும். ஏன்னா பெட்ரோல் டீசல் விற்கிற விலைக்கு நம்மளால வாங்கி வந்து ஊற்றி வந்து ஓட்ட முடியாது. ஸோ ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ளே நம்ம வந்து என்ன பண்ணுமா, தேர்ட்டி பர்சன்டேஜ். அடுத்து ரயில்வே நிகர பூஜ்ஜிய கார்பன் உமிழ்வு. ரயில்வேக்கு ஒரு நெட் ஜீரோ எமிஷன் டார்கெட் இருக்கு ரெண்டாயிரத்தி முப்பது. இதுவே கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா வந்து நம்ம நெட் ஜீரோ எமிஷன் எந்த வருஷம் டார்கெட் வச்சிருக்கோம், இதை வந்து குரூப் ஒன் பிலிம்ஸ்ல கேட்டாங்க. ஏற்கனவே நம்ம பார்த்துருந்தோம், அதை கமெண்ட்ல போடுங்க. அடுத்து இந்தியாவை வளர்ந்த இந்தியாவாக, டெவலப்டு இந்தியாவாக மாத்துறது ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு. தென் ஹெச்எஃப்சி ஹைட்ரோஃப்ளோரோ கார்பனை பொறுத்த வரைக்கும் சிஎஃப்சிக்காக இதை நம்ம ரீப்ளேஸ் பண்ணணும். என்விரான்மெண்ட்டுக்காக ஒரு வீடியோ போட்டேன் நான். ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு கிகாலி பேக்ட் சிஎஃப்சியோட ஸ்கோப்பில் ஹெச்எஃப்சியை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எண்பது எண்பது பர்சன்ட் குறைக்கணும் ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழில். சரியா? ஏன்னா சிஎஃப்சியை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஓசோனை ஓட்ட போட்டுச்சு, ஹெச்எஃப்சி ஓசோனை ஓட்ட போடாது, ஆனால் வெப்பநிலையை அதிகப்படுத்தி விட்டுரும். அப்போ இதை நம்ம குறைக்கணும். இந்தியாவை எரிசக்தி சுயசார்புடையதாக மாற்றும் இலக்கு ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு. Thank you.